raamcritic நேயர்களுக்கு வணக்கம். நேபாளில் genz போராட்டம் ஒரு மிகப்பெரிய புரட்சிகர போராட்டம். அந்த நாட்டுடைய அரசாங்கத்தை புரட்டி போட்டுச்சு. மொத்த அரசாங்க அதிகாரிகள், ஆட்சி செய்கிற பிரதமர் முதல் கொண்டு நேபாள நாட்டை விட்டு ஓட நேர்ந்துச்சு மனைவி மக்களோட. அந்த நாட்டோட நிதியமைச்சரை அடித்து துரத்தாங்க. குடும்பத்தோட எல்லாத்தையும் நாட்டை விட்டு துரத்துனாங்க. இந்த genz அப்படிங்கிற இந்த 2K kids, 2K கிட்ஸுக்கும் ஜென்சிக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, இந்த ஜென்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சோஷியல் மீடியா ஆக்டிவிட்டீஸில் அதிகமாக இருப்பாங்க. அப்படி இன்றைக்கி இந்தியாவில் genz ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்கிறாங்க. பாஜகவுடைய அலுவலகத்தை இன்றைக்கி அடித்து நொறுக்கியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். லே லடாக் நம்மளுக்கெல்லாம் எத்தனை பேர் தெரியும்? காஷ்மீர் ஒரு தனித்துவமான மாநிலம். அந்த மாநிலத்தில் இன்னைக்கு genz போராட்டம் வெடிச்சிருக்கு. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் லடாக் பகுதியில் genz ரொம்ப கலவரத்தோடு இறங்கி, ஒரு கலவரம்னு சொல்கிறதா புரட்சின்னு சொல்கிறதா அப்படிங்கிறது மக்கள் தான் நீங்கள் முடிவு பண்ணணும். ஏன்னா அவங்க தங்களுடைய மாநில அந்தஸ்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கடந்த 5 வருஷமாக உண்ணாவிரதத்திலிருந்து போராடிட்டுருக்காங்க. 5 வருஷமாக 5 முறை உண்ணாவிரதத்தை போராட்டம் நடத்தினாங்க. ஒரு வாட்டி லடாக்கிலிருந்து டெல்லி வரைக்கும் நடைப்பயணமாக வந்து போராட்டத்தை, அதாவது அரசின் கவனத்தை ஈர்த்தாங்க. ஒரு மாநிலம் தனக்கான உரிமையை கேட்குது. ஒரு மாநிலத்தோட இறையாண்மையை சிதைச்சு ஜம்மு அண்ட் காஷ்மீரை துண்டு துண்டாக ஆக்கி அதை வந்து ஒரு யூனியன் பிரதேசமாக மாற்றி மாநில அந்தஸ்தை சுத்தமாக இழந்துருச்சு. அந்த நாட்டோட கல்வி, அந்த நாட்டோட பாரம்பரியம், இது எல்லாத்தையும் சுத்தமாக முடிச்சு விட்ற வேலையை பாஜக இறங்கி செஞ்சுருக்கு. இதுக்கு எதிராக இன்றைக்கி genz இளைஞர் படை பாஜகவுடைய அலுவலகத்தை லடாக்கில் மூணு அடுக்கு மாடி அத்தனையும் கொளுத்தி விட்டுருக்குறாங்க. இவங்களுக்கு எதிராக வந்த போலீஸ்காரங்க எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கியிருக்கிறாங்க genz. இந்த genz கலவரமானது நேபாளத்தில் நடக்கும்போதே நம்ம நாட்டுடைய சுப்ரீம் கோர்ட் வந்து இதே கலவரம் இந்தியாவுக்குள்ளே வராமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லிச்சு. ஆனால் இன்றைக்கி முதல் முறையுமாக genz வந்து காஷ்மீரில் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து இது எங்கே வேணாலும் வெடிக்கலாம், ரொம்ப அபாயகரமானது. இதுக்கு முன்னாடி எல்லா விஷயத்துக்கும் நெக்லெக்ட் பண்ணிட்டு போன பிஜேபி எதை நெக்லெக்ட் பண்ண வாய்ப்பில்லை. ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் 2 வருஷம் விவசாயிகள் போராடினாங்க.
ஆனால் பஞ்சாப் விவசாயிகள் என்பதால், சீக்கியர்கள் என்பதால் அவங்க காலிஸ்தான் அமைப்பை சார்ந்தவர்கள் அப்படின்னு தீவிரவாத கும்பல் அப்படின்னு சொல்லிச்சு. இதே மாதிரி நாட்டில் யார் எதுக்காக தன்னுடைய அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்டாலும் அவங்க தீவிரவாதிகள், அவங்க தீவிரவாதி ஊடுருவல் வந்தது அப்படின்னு ஒட்டுமொத்தமாக அந்த விஷயத்தை மழுங்கடிக்கிற செய்கிற வேலையை பாஜக செஞ்சிட்டே வருது. அதே மாதிரி தான் இந்த ஜென்சியையும் பாஜக என்ன சொல்லுதுன்னா, இவங்க தீவிரவாதிகள் அப்படி தான் நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி நெக்லெக்ட் பண்ண பார்க்குது. பட் இது ரொம்ப ரிஸ்கான விஷயம். உங்களுக்கு எனக்கிட்ட காட்சிகள் இருக்குது. அங்கே லடாக்கில் என்னென்ன நடந்தது, லடாக்கில் எந்த அளவுக்கு genzie தன்னுடைய ஆளுமையை செலுத்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு போட்டு காட்ட முடியும். பட் யூடியூப்போட ரெகுலேஷன்ஸ் அது ஒத்துக்காது. ஏன்னா கலவரங்களை காட்டக்கூடாது. இன்றைக்கி ஜம்மு அண்ட் காஷ்மீர், நாளைக்கு இது எங்கே வேணாலும் வெடிக்கலாம். ஜென்சியை பொறுத்த வரைக்கும் அது உங்களுக்கு கூட்டமாகவோ அமைப்பாகவோ இருக்கணுன்ற அவசியம் இல்லை. 4 பேர் சேர்ந்து 40 பேர், 40 400, 400 4000 பெருகிறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இளைஞர் படை அவங்கள கட்டுப்படுத்துறது ரொம்ப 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 கஷ்டம். ஆனால் பாஜக எல்லா விஷயத்தையும் நெக்லெக்ட் பண்ணுற மாதிரி எதையும் நெக்லெக்ட் பண்ண பார்க்குது. அங்கே தான் பாஜகவுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இன்றைக்கி ஜம்மு காஷ்மீரில் அவங்க போராடுறாங்க, அவங்க வந்து காஷ்மீர்கள் அவங்க போராடி போகிறாங்க அப்படின்னு நாம் அப்படியே விட்டுறக்கூடாது. ஏன்னா அவங்க இந்தியாவில் ஒரு மாநிலம், நம்மளும் இந்தியாவில் ஒரு மாநிலமாக இருக்கிறோம். அப்போது நமக்கான தேவைகளை இந்த ஒன்றிய அரசாங்கம் செய்யுதா இல்லையா அப்படிங்கிறதும் நாம் பார்க்கணும். அப்போ அதே கண்ணோட்டத்தோட காஷ்மீருக்கும் நாம் குரல் கொடுக்கணும். இப்படி குரல் கொடுத்தால் மட்டும்தான், அதாவது இந்த மாநிலங்கள் எல்லாத்துக்கும் எந்த மாநிலத்துக்கு பிரச்சனை அப்படின்னாலும் எல்லா மாநிலமும் எல்லா மாநிலங்களும் ஒன்றிணைந்து ஒன்றிய அரசாங்கத்தை கேள்வி கேட்கும்போது மட்டும்தான் இந்த ஒன்றிய அரசாங்கம் செவிசாய்க்குமே தவிர, இல்லைன்னா மறுபடியும் எல்லா விஷயங்களுக்கும் நெக்லெக்ட் பண்ணுற மாதிரி எதையும் நெக்லெக்ட் பண்ணிட்டு போயிடும். அப்போது நாம் லடாக் மக்களுக்காக குரலை கொடுப்போம். இந்த வீடியோவை நிறைய பேர் பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். தகவலை கொடுக்குறேன். அடுத்து genzie அங்கே எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னு அடுத்தடுத்த அப்டேட்டில் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.